ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பலாப்பழ அல்வா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோ. நல்லா பலாப்பழ சீசன் ஆரம்பிச்சிருச்சு. எங்கே போனாலுமே பலாப்பழம் விற்கிது, பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது. ஆனால் காசு அதிகமாக இருக்குது பாருங்கள். நெய்வேலி இல்லைன்னா நம்ம தோட்டத்திலே காய்க்கும், நிறைய பலாப்பழம் காய்க்கும். சாப்பிடாமையே நிறைய வேஸ்ட்டாக போட்டுருவேன். மாட்டுக்கிட்டலாம் போடுவேன் பாருங்கள், அவ்வளோ இதாக இருக்கும். அப்புறம் ஒரு நாள் தான் வச்சுருக்க முடியும், 2 நாள் வச்சுருக்க முடியும். அதுக்கப்புறம் கொல கொலன்னு ஆகிடும். அப்புறம் மாட்டுக்கு சாப்பிட கொடுத்துருவோம். ஆனால் இங்கே சென்னையில் பயங்கர காசாக இருக்குது. கால் கிலோவே 50 ரூபான்றாங்க, 60 ரூபான்றாங்க. இவ்வளோண்டு இருக்குது, அதுவே 60 ரூபாவாம். என்ன பண்ணுறது? இப்போ வந்து 2 கிலோ பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தேன் ஆசைக்கு. அதை வந்து இப்போ வந்து halwa செய்ய போகிறேன். சூப்பராக இருக்கும் halwa. நீங்கள் பலாப்பழம் பலாசோளை வாங்கும்போது செலக்ட் பண்ணி வாங்குங்க, நல்லா ஸ்வீட்டாக பார்த்து வாங்குங்க. சில பலாசோளை என்ன பண்ணும், பலாசோளை வந்து உள்ளார தண்ணியாக இருக்கும், அதை வந்து செலக்ட் பண்ணாதீங்க. அல்வாவுக்கு நல்லா இருக்காது, halwa கெட்டு போயிடும். நீங்கள் ஒன்று டேஸ்ட் பண்ணுறதுக்கு ஒன்று கொடுப்பாங்க பார்த்தீங்களா பலாசோளை, அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு தண்ணி வர்ற மாதிரி இருக்கும் உள்ளேருந்து. ஏன்னா மழை தண்ணி இல்லைனாக்கா நிறைய தண்ணி போகிற இடத்துல மரம் இருந்துச்சுனாக்கா அது வந்து பலாசோளை வந்து நிறைய தண்ணியை இழுத்துரும். அது போயிட்டு பலாசோலையில் தான் அது தங்கிரும். அந்த தண்ணி பலாசோலையை பிச்சு பார்க்கும்போதே தெரியும், உள்ளே இருந்து சொட்டும் தண்ணி. அதெல்லாம் வந்து பலாப்பழ அல்வாவுக்கு அது சூட் ஆகாது, நல்லா இருக்காது, சீக்கிரமாக கெட்டு போயிடும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அது வந்து ட்ரையாக இருக்கணும், நல்லா ஸ்வீட்டாக இருக்கணும். அது மாதிரி பார்த்து வாங்கிக்குவாங்க. 2 கிலோ வாங்கினீங்கனாக்கா நல்லா நிறைய இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் கம்மியாக வேணாலும் வாங்கிக்கோங்க. நான் இன்றைக்கி 2 கிலோ பலாசோலை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை தான் இப்போ halwa ரெடி பண்ண போகிறேன். சூப்பராக இருந்துச்சு, எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜிலே வைக்க வேண்டாம், வெளியில் வச்சுருந்தாலும் ஒரு 5 நாளைக்கு இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா டேஸ்ட் மாறிடும். அந்த மாதிரி வைக்க தேவையில்லை. வெளியில் வச்சு ஒரு 5 நாள் வரைக்கும் சாப்பிட்லாம். இது வந்து பலாப்பழ அல்வான்னு சொல்லலாம், இல்லைனாக்கா நெய் பலாப்பழம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பலாப்பழ அல்வா பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பலாப்பழம் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ நல்லாயிருக்கு பார்த்தீங்களா, ட்ரையாக இருக்கும், ஆனால் ஸ்வீட்டாக இருக்குது. கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நடுவில் இருக்கிற பலாப்பழ கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளார ஒரு தோல் மாதிரி இருக்கும், அதையும் எடுத்து க்ளீனாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லா மிக்சியில் போட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க. அப்போ தான் திப்பி திப்பியாக இருக்காது. நல்லா அரைச்சி இப்போ பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். அதுதான் பலாப்பழ halwa செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க, அப்போ தான் திப்பி திப்பியாக இருக்காது.
இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. இது மாதிரி ரெடி பண்ணி கரெக்டாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ வெள்ளைப்பாகு காய்ச்ச போகிறோம். அதுக்கு வந்து 1/2 கிலோ வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். 2 கிலோ பலாப்பழத்துக்கு 1/2 கிலோ வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். பலாப்பழம் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் 2 கிலோவுக்கு 1/2 கிலோ கணக்குக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அல்வானாலே ஸ்வீட்டாக தானே இருக்கும். அதனால் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். அதில் வெல்லத்தை போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்குவோம். இது பாகு பதம்லாம் எதுவுமே கிடையாது. இது ஜஸ்ட்டு கரையணும், அவ்வளோதான். கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இது தனியாக எடுத்து வச்சுருங்க. டைரெக்டாக நம்ம பலாப்பழ அல்வாவிலேயே வடிகட்டிக்கலாம். இதை ஒரு தடவை வடிகட்ட வேண்டாம், அதை டைரெக்டாக அல்வாவிலேயே வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கரைஞ்ச உடனே இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். வடிகட்டி எடுத்து வச்சாலும் வச்சுக்கோங்க, எதுக்கு 2 வேலை அப்படிங்கிறதுக்காக சொன்னேன் நான். ஒரு வானல் எடுத்திருக்கேன். இப்போ நான்ஸ்டிக் வானல் எடுத்துக்கிறேன். இல்லைனாக்கா அடி பிடிக்காத மாதிரி நல்லா ஒரு கனமான வானல் எடுத்துக்கோங்க. ஏன்னா halwa ரொம்ப நேரம் கிண்டுவோம், அடி பிடிச்சிச்சின்னா நம்மளுக்கு டேஸ்ட்டு மாறிடும், வாசமும் மாறிடும். ஃபஸ்ட்டு இதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டுட்டு 100 கிராம் முந்திரி பருப்பை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா லைட் ப்ரௌன் வந்தோடனேவே எடுத்துருங்க. ரொம்ப கலர் மாறிடுச்சுன்னா அல்வாவில் ரொம்ப கலரை தூக்கலாக தெரியும், அது நல்லா இருக்காது. நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இதை எடுத்துருவோம் நம்ம. எடுத்துகிட்டு இதிலே நம்ம பலாப்பழம் அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இந்த நெய்யிலே ஊற்றிடலாம். நெய் வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு இதுக்கு தேவைப்படும். 2 கிலோ பலாப்பழம் கிண்டுறோம் இல்லைங்களா, அதனால் 200 கிராம் இருக்கும். நெய் கம்மியாக போட்டாலும் போட்டுக்கோங்க. ஆனால் அல்வாங்கும் போது நம்மளுக்கு நெய் நிறைய போட்டால் தான் அது சுருண்டு வரும். அதே வானல்லையே அரைச்சி வச்ச பலாப்பழத்தை அதில் அப்படியே ஊற்றி விட்ருங்க. தண்ணிலாம் ஊற்றிடாதீங்க, அதுவே கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம அரைக்கும்போது கொஞ்சம் தண்ணி தெளித்து அரைச்சிருப்போம், அதுவே சுண்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா கரெக்டாக பலாசொலையை அரைக்கும் போது சரியாக அரைப்படலைன்ட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி தான் அரைச்சிருப்போம், அதுவே கரெக்டாக இருக்கும். அது சுண்டுறதுக்கே லேட்டாகும் நம்மளுக்கு. நல்லா கைவிடாமல் கிளறிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறிக்கணும். ஃபஸ்ட்டு பலாப்பழம் வேகணும். ஃபஸ்ட்டே வந்து வெல்லத்தை ஊற்றிடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து பலாப்பழம் வெந்திருக்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம வெல்லம் போடணும். ஃபஸ்ட்டே நீங்கள் வெல்லத்தை ஊற்றிட்டிங்கன்னா பலாப்பழம் வேகாது, halwa பதம் நல்லா வராது, அந்த பச்சை வாசனை அடிக்கும். நல்லா வெந்து கலர் மாறிடுச்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சு? லைட் எல்லோவாக இருந்தது, கொஞ்சம் டார்க் எல்லோவாக ஆயிடுச்சு பார்த்தீங்களா, வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக நம்ம காய்ச்சி வச்சுருந்த வெல்லத்தை பாதி போடுறேன். ஸ்வீட்டு செக் பண்ணிக்கிட்டு பத்தலைன்னா மீதியை வடிகட்டிக்கலாம். மொத்தத்தையும் இப்போயே போட வேண்டாம், ஏன்னா பலாப்பழத்துலேயும் ஸ்வீட்டு இருக்கும். அதை நம்ம செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம போடலாம். அதனால் பாதி எடுத்து வச்சுருக்கேன்.
இதை நல்லா கிளறிக்கலாம். நம்ம பலாப்பழம் வெந்ததுக்கப்புறம் பாகை போட்டு கிளறிக்கோங்க. நல்லா பலாப்பழம் சீசன் வந்துருச்சு. இப்போ வந்து பார்க்க பார்க்க ஆசையாக இருந்துச்சு பலாசொலையை பார்க்குறதுக்கே. அதனால தான் வாங்கிட்டு இன்றைக்கி halwa பண்ணி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தது. அதனால தான் செஞ்சேன் இன்றைக்கி. அதுவும் பலாப்பழ வாசனையே அவ்வளோ நல்லாயிருக்கும். அது கூட நெய் சேரும்போது செம்ம வாசமாக இருக்குது. கொஞ்சம் சர்க்கரையும் ஒரு 5 ஏலக்காவும் போட்டு இதை நுணுக்கி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்வீட் வந்து பத்தாத மாதிரி இருக்குது. அதனால் மீதி வெள்ளைப்பாகையுமே அதில் நான் வடிகட்டிக்கிறேன். இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஊற்றிக்கோங்க. முழுசியும் மொத்தத்தையும் முன்னாடியே ஊற்றிட்டோன்னு வச்சுங்களேன், ஸ்வீட் அப்புறம் அதிகமாகிடுச்சுனாக்கா சில பேருக்கு பிடிக்காம போயிடும். அதனால தான் கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு நான் ஊற்றுறேன். சர்க்கரையும் ஏலக்காவும் போட்டு நுணுக்கி வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இதை மட்டுமே கலர்னால் halwa ரெடி ஆகாது. இதில் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் கரைச்சி ஊற்றணும். அப்போ தான் வந்து அது திக்காகும் டக்குன்னு. இதை ஃபஸ்ட்டு கிளறிடுவோம். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் கரைச்சி இதில் கொஞ்சமாக ஊற்றணும். ஒரு 50 கிராம் கார்ன்ஃப்ளவரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதில் ஊற்றுங்க. கரைச்சி ஊற்றுனதுக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா அப்படியே திக்காக அழகாக அப்படியே திரண்டு வந்துடும். நிறைய தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சா போதும். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கோங்க. நிறைய போட வேண்டாம், ஒரே ஒரு சின்ன ஒரு சிட்டிகைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவ்வளோ போடுங்க. அப்போ தான் அந்த ஸ்வீட்டை எடுத்து கொடுக்கும். இப்போ கார்ன்ஃப்ளவர் கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கிறேன். ஒரு 50 கிராம் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரு அது கூட போட்டுக்கிறேன். அப்போ தான் அது கெட்டிப்படும், நல்லா கிளாஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு, டிரான்ஸ்பரண்ட்டாக நல்லா வரும் halwa. நல்லா கட் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் அதுக்குள்ளே போட்டு கிளறிக்கலாம். நடு நடுவில் நெய் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிக்கிட்டே இருங்க. நம்மளுக்கே தெரியும் ஒரு பதம் எவ்வளோ தேவைப்படும் அப்படின்ட்டு. ஒரு அளவுக்கு மேலே போயிடுச்சுனாலே நெய் வந்து கக்க ஆரம்பிச்சிடும். அது உள்ளார தங்கிக்காது, வெளியில் வந்துடும் நெய். அதுதான் வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா போதும்னு அர்த்தம். அல்வாவே அப்படி தான் இருக்கும். அல்வாவில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் போட்டு கிளறிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பதம் வந்ததுக்கப்புறம் அந்த alva வந்து அந்த நெய்யை இழுத்துக்காது, வெளியில் விட்டுரும் போதுன்ட்டு. அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் நம்ம நெய்யை நிறுத்திடலாம். அது வரைக்கும் ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கிளறிக்கோங்க.
நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு ட்ரேயில் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் இதை வந்து கொட்ட போகிறேன். கொட்டி ஆறுனதுக்கப்புறம் இதை ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சம் நெய் போட்டு நல்லா கிளறிட்டு இந்த ட்ரேயில் கொட்டிடலாம். இது மாதிரி நல்லா சுருண்டு வரணும். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ட்ரேயில் கொட்டி ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணாலும் பரவாயில்ல, இல்லைனாக்கா அப்படியே கூட கப்பில் போட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எது விருப்பமோ எடுத்து வச்சுக்கலாம். இதை கூட ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ட்ரேயில் இது மாதிரி கொட்டிட்டு நல்லா ஆறட்டும். ஒரு 2 மணி நேரம் ஆறுச்சுன்னா நல்லா சூப்பராக செட் ஆயிடும். அதுக்கப்புறம் கட் பண்ணி சூப்பராக சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம், வெளியிலேயே ஒரு 5 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். செம்மையாக இருக்கும். இல்லை வீடே மணக்குது, பலாப்பழமே வாசனையாக இருக்கும். இல்லை நெய் வேறு கலந்ததால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதை நல்லா இது மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும். கைப்படாமல் பார்த்துக்கோங்க. நல்லா மரக்கரண்டி யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்பூனால் யூஸ் பண்ணுங்கள். இது ஒரு 5 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். நல்லா கமகமன்னு பலாப்பழ halwa சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஆறுற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். ஆறுனதுக்கப்புறம் ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக ஆறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பலாப்பழ சீசன் முடியறதுக்குள்ளே செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும்.